ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சிம்பிளான டிப்ஸ் அண்ட் ரியூஸ் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டிப், இது மாதிரி ஒரு கட்டப்பை ஸ்டிக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பக்கத்தில் மட்டும் மேலே ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரு பக்கத்தில் ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கயிறு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கயிறை வந்து இந்த ஹோல்ஸில் விட்டு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நாட் போட்டுக்க போகிறேன். நல்லா இந்த மாதிரி நம்ம நாட் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் நாட் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே வந்து ரெண்டு வளையல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெட்டல் வளையல் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த வளையலை இதில் வச்சு நான் நல்லா டேப் போட்டு கட்டிக்க போகிறேன். நீங்கள் டேப் போட்டு சுற்றலாம், அப்படி இல்லாட்டி நல்லா வந்து டைட்டாக கயிறு போட்டு நல்லா கட்டணும். நான் வந்து இந்த டேப் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்க போகிறேன். இதில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிற்கணும், லூஸாக இருக்கக்கூடாது, இது போல் நிற்கணும். இதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ரெண்டு வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை மூணு வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு வந்து வச்சு இதில் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை கிச்சனில் தான் வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன். கிச்சனில் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னா, ஒரு ஊக்கில் மாட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து டம்ளர்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து டம்ளர் ஆர்கனைசராக தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிட்ட போடலாம். மேலே ஒரு ஆறு, கீழே ஒரு ஆறுன்னு போட்டு வைக்கலாம். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, இது போல் ஒரு கிளிப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பழைய கிளிப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க, நான் புதுசு எடுத்திருக்கேன். பழசில் கூட இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இது கூடவே ஒரு அட்டை ஒன்று எடுத்திருக்கேன். இந்த அட்டையில் இதை குத்தி வச்சுருக்கேன். இப்போ இது கூட நான் இந்த மாதிரி ஸ்டோன் செயின் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோன் செயினை இதில் வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். க்ளூ தடவி நான் ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா க்ளூ தடவிட்டு நம்ம அந்த ஸ்டோன் செயினை ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு லேயராக நான் ஒட்ட போகிறேன். இது போல் ரெண்டு நம்ம வந்து ஒட்டி எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் தான் இருக்கும். பெயிண்ட் போன கிளிப்பெல்லாம் நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணலாம். இந்த டிப் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, இந்த மாதிரி ஒரு பொட்டு பாக்கெட்டு, காலியான பொட்டு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இந்த பொட்டு பாக்கெட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே வந்து நான் ஸ்டாப்லர் அடிச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி இங்கே ஸ்டாப்லர் அடித்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு பக்கம் கேப் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடும் இந்த சைடும் கேப் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பக்கத்துலேயும் நம்ம வந்து ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாப்லர் அடித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் மட்டும்தான் ஓப்பன் இருக்கும் பாருங்கள். இப்போ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஓட்டர் ஐடி, ஆதார கார்டு, இந்த மாதிரி கார்டெலாம் நம்ம வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து ஒரே மொத்தமாக இதில் போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு பவுச் மாதிரி இருக்கனால அழகாக இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வேணும் போது தேடாமல் எடுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கும் போது ஒரு பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு, இது போல் பொட்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே நெத்தியில் வந்து ஸ்டிக்கர் பொட்டுலாம் வைப்போம். நம்ம எங்கேயாவது வெளியே போயிருக்கும் போது பொட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா நெத்தியில் பொட்டே இருக்காது. நம்ம கையில் எப்போவுமே வந்து ஃபோன் இருக்கும். ஃபோனுடைய கவரில் பார்த்திங்கன்னா இந்த பொட்டை நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு மூணு நாள் நம்ம ஒட்டி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் பொட்டு இல்லை நெத்தியில் அப்படின்னும் போது தேவைப்படுற நேரத்தில் நம்ம எடுத்து நெத்தியில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு வந்து ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.